உனக்கு தெரியாம அவ எங்கேயும் தப்பிச்சு போயிருக்க மாட்டா. சொல்லுடி, இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஏய் இருடா.
தப்பிச்சு போவா பாக்குற, வாடி. போனா போகுது, கண்ணு தெரியலையேன்னு பாவம் பார்த்து கை காலை கட்டாம விட்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எல்லாரும் கண்ணுல மண்ணை தூவிட்டு தான் தப்பிச்சு போவாங்க. நீ கண்ணு தெரியாமலே நல்லா இருக்கிற எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு தப்பிச்சு போலான்னு பாக்குறியா? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. இங்க பாருங்க, இப்ப இவளுக்கு விழுந்ததுதான் உங்க எல்லாருக்கும் விழும். நாங்க சொல்ற பேச்சை கேட்டீங்கன்னா எங்கேயாவது போயிட்டு யார் கூடயாவது உயிரோட இருக்கலாம். தேவையில்லாம இவள மாதிரி யாராவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க எல்லாரையும் கொன்னுடுவேன், பாத்துக்கங்க. சைலண்டா இருந்தீங்கன்னா உங்க உடம்புல உயிர் இருக்கும். இல்லைன்னா எல்லாரையும் உயிரோட புதைச்சிருவேன், புரியுதா? தப்பிக்கவா பாக்குற? இந்த காலு தானே ஓட பாத்துச்சு. ஓடுவியா? இந்த காலை வச்சுட்டு இனிமேல் எப்படி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன். தப்பிச்சு போவியா? தப்பிச்சா போற, தப்பிச்சு போவியா? தப்பிச்சு போவியா? வாங்கடா போலாம். ஏய், சத்தம் போட்ட கொன்னுடுவேன்.
அக்கா, அம்மா.